Welcometo kutti chutties.
Hello குட்டீஸ், உயிர்மெய் எழுத்துக்களில் ஒவ்வொரு வரிசை சொற்களாக பார்த்துட்ருக்குறோம். ஞா வரிசையில் சொற்கள் மிக மிக குறைவு, ஏறத்தாழ இல்லைன்னே சொல்லலாம். அதே மாதிரி ஞா வரிசையிலையும் சொற்கள் குறைவாக தான் இருக்குது. ஞா வரிசை சொற்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சு ப்ளஸ் ஆ ஞா. ஞா ஞமலி, ஞமலினா நாய். இஞ்சு ப்ளஸ் ஆ ஞா. ஞா ஞாயிறு, ஞாயிறுனா சூரியன். இஞ்சு ப்ளஸ் இ ஞி. ஞி நிமிரு, நிமிருனா தேனி. இஞ்சு ப்ளஸ் இ ஞீ. ஞீ நீலம், நீலம்னா நிலம்னு அர்த்தம். இஞ்சு ப்ளஸ் உ ஞு. ஞு உறிஞு, உறிஞ்சுதல்னு அர்த்தம். இஞ்சு ப்ளஸ் உ ஞூ. ஞூ ஐநூறு, ஐநூறுன்னு அர்த்தம். இஞ்சு ப்ளஸ் ஏ ஞே. ஞே நெகிழ், நெகிழ்னா தீ. இஞ்சு ப்ளஸ் ஏ ஞே. ஞே நேயம், நேயம்னா அன்பு. இஞ்சு ப்ளஸ் ஐ ஞை. ஞை மைஞை, மைஞைனா மயில். இஞ்சு ப்ளஸ் ஓ ஞோ. ஞோனா ஞொல்கு அப்படின்னா அலை. இஞ்சு ப்ளஸ் ஓ ஞோ. இஞ்சு ப்ளஸ் ஔ ஞௌ.
Thank you for watching.